உறவு சொந்தங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய வணக்கம். உறவுகளோடு இன்று ஒரு சிறப்பு சந்திப்பு ஒரு சிறிய நேரத்தில் இணைந்து கொள்ளப் போகிறோம். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு எங்களோடு வளர்ந்த ஒரு இளையவர் அரங்க பிரவேசம் காண்கிறார். அதுவும் தன் மிருதங்க ஆற்றல் துறையிலே Germany யிலே மிருதங்க அரங்கேற்றத்தை காண்கின்ற ஜனகன் மதனமோகனோடு சிறிய நிமிடத்துளிகள் பேசுகிறோம். உற்சாக வணக்கம் ஜனகன்,
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கள்?
நான் நலமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஓகே, மிக மிக உற்சாகமாக இருக்கிறோம். உங்களை மீண்டும் திரையோடு நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் கூட ஒரு பெரிய ஒரு உற்சாகமான நாளுக்குள் நுழைய போகிறீங்கள்.
ஆமா.
உங்களுக்கான அரங்கேற்றம். முதலில் இந்த மிருதங்கம் அரங்கேற்றம் காண போறீங்கள். எத்தனை வருடங்கள் பழகி கொண்டிருக்கிறீங்கள் இதுவரையில்?
இதுவரை ஒரு 10 வருஷமா மிருதங்கம் நான் காண்டிருக்கிறேன்.
10 வருடங்கள் ஆகிவிட்டன. ஓ, அதுவும் சிறப்புத்தான்.
ஆமா.
இப்போது உங்களுடைய ஆசிரியர் குருவாக இருப்பவரை பற்றி அதுக்கு முன்னர் இருந்தவர்கள் சிலரை ஞாபகப்படுத்துவீங்களா?
ஆமா. தொடக்கத்தில் எனது குருவின் பெயர் பிரணவநாதன் மாஸ்டர்.
ஓம்,
அவரிடம்தான் நான் பழகத் தொடங்கினேன்.
சரி.
அதுக்கு பிறகு நேரம் சரி வருவதில்லை அவருக்கும் எங்களுக்கும். அப்ப அனுஷாந்த் நயனவினி விஜயன் என்ற எஸ்என்ல இருந்து எங்களுக்கு தொடர்பு வந்தது.
ஓம்,
அவரிடம் நான் இப்ப 7 வருடமாக மிருதங்கம் கற்றுக்கொள்கிறேன்.
சரி. ஓ, அனுஷன் ஆசிரியர் இன்று உங்களுக்கு குருவாக உங்களுக்கு அரங்கேற்றம் செய்து வைக்க போகிறார். மிக்க மகிழ்ச்சி. இந்த அரங்கேற்றம் நீங்கள் சின்ன வயதில் பழக ஆரம்பித்த காலங்களில் ஞாபகம் இருக்கிறதா? அம்மா அப்பா உங்களை வலுக்கட்டாயப்படுத்தினார்களா? ஆர்வமாக போனீங்களா? அதை ஒரு நினைவுபடுத்துங்க.
இல்லை, தொடக்கத்தில் எனக்கு இப்பவும் ஆர்வம் இருக்கு. தொடக்கத்தில் ஆர்வமாகத்தான் தொடங்கினேன்.
ஓம்,
எனது சித்தப்பா விதுஷன் பொன்சிட்டியில் இருக்கிறார்.
ஆ,
அவரிடம் நான் பார்த்து கொண்டேன். அவருங்க வீட்டை நாங்கள் போய்க்க.
சரி.
அப்ப மிருதங்கத்தில் ஒரு ஆசை வந்தது. அப்ப அதை பார்த்துட்டு மிருதங்கம் கற்க வேண்டும் என்ற ஆசை வந்து எங்க மிருதங்கம் கற்கலாம் என்று கேட்டேன். எனது பெற்றோரும் அம்மா அப்பாவும் கேட்டாங்க.
நீங்களே கேட்டீங்கள். நீங்களே கேட்டீங்கள். சரி.
நான் அம்மா அப்பா இருக்குன்னா அவங்க பிற தொடர்பு எங்க எடுக்கலாம் என்று பார்த்தாங்க.
ம்,
அதுக்கு பிறகு முதல் லிவாகுஸ்ன நாம் வாழும் இடத்தில் பழகினோம் 5 பேரோடு. அந்த 5 பேர் 4ஆ போய், பிற 3ஆ போய், பிற 2ஆக வர நாங்கள் எஸ்என் சிட்டிக்கு அனுஷா நயன விஜயனிடம் பழக வந்தோம்.
ஓ சரி, அப்போ கொஞ்சம் தூரம் தானே நம்மளோட வீட்டில இருந்து அனுஷன் ஆசிரியரிடம் வருவதற்கு. இருந்தாலும் ஊக்கமாக உங்களுடைய பெற்றோர்கள் அதை சம்மதித்து தந்திருந்தார்கள்.
ஆமாம்.
பிறகு நீங்கள் கொஞ்சம் வயது வர நீங்களாகவே வருவீங்களா தனியா?
தொடக்கத்தில் ட்ரெயினில்,
அப்படியா?
ஆமாம், தொடக்கத்தில் அம்மா இல்லாட்டி அப்பா ட்ரெயினில் கூட்டி கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு காரிலும் வந்தேன். இப்போ எனக்கு வயது கொஞ்சம் 18 வயதுக்கு மேலண்டா கார் தனியாக ஓடலாம். அப்போ நான் காரில் வந்து வர பழகினேன்.
ஓ சரி, அப்ப சின்ன வயசுல தொற்றி கொண்ட அந்த ஆசை இந்த வரைக்கும் நிற்க இல்லை, தொடர்ந்து வருகிறது. அந்த இடத்துல தான் அரங்கேற்றத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
அரங்கேற்றமும் உங்களுக்கு ஒரு விருப்பமாக இருந்ததா? ஓ,
முந்தைய தொடக்கம் விருப்பமாக இருந்தது.
என்ன காரணம், ஏன் விரும்பினீங்க?
தெரியல, அது வேறு வேறு அரங்கேற்றம் பார்த்து அது நல்லா இருந்தது, வடிவாக இருந்தது, கேட்க இனிமையாக இருந்தது.
<laughs> சரி, ஆகவே நானும் எனக்கும் அந்த அரங்கேற்றம் இடம்பெற வேணும்னு நினைச்சீங்க. சரி, ஆனாலும் இப்போது நீங்கள் இப்போ உயர்கல்வி படிக்கிறீங்க பல்கலைக்கழகத்தில் இல்லையா?
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம்,
இந்த வயதில் ஆர்வமாகவும் அரங்கேற்றத்துக்கு வருபவர்கள் மிக குறைவு தான், மிக குறைவு. என்றால் சின்ன வயசுலேயே அந்த ஆசையோடு செய்து வைத்து விடுவார்கள் பெற்றோர்கள். இப்போ அதுக்குள் இன்னும் சில விவரங்கள் ஒரு இரண்டு கேட்க வேண்டும்.
ஆமாம்.
முன்னர் என்ன படித்து கொண்டிருக்கிறீர்கள் இப்போது?
இப்போது நான் சிவில் இன்ஜினியரிங்
ஆஹா,
யூனிவர்சிட்டியில் படிச்சு கொண்டிருக்கிறேன்.
எந்த யூனிவர்சிட்டி?
பூபாத்தான்.
ஊப்பேட்டாலில் தான். சரி, அதே இடத்தில் தான் அரங்கேற்ற மண்டபமும் இருக்கிறது இல்லையா?
ஆமாம்.
ஆஹா, மிகச்சிறப்பு. அவை உயர்கல்வியிலும் இதை அந்த நேரத்திலும் கூட இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு இசைந்து கொண்டு இந்த அரங்கேற்றம் நடக்கிறது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். இப்போ நிச்சயமாக சிவில் இன்ஜினியரிங்கில் நீங்கள் எதிர்கால தொழில்துறையாக வைத்திருப்பீங்கள், அதையொட்டி நிச்சயமாக அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனாலும் அரங்கேற்றம் தொடருமா? அரங்கேற்றத்துக்கு பிறகு மிருதங்கம் தொடருமா?
ஆமாம், முதலில் நான் யூனிவர்சிட்டியில் என் கவனத்தை செலுத்துவேன். அதுக்கு பக்கத்தில் நான் மிருதங்கம் வீட்டில் வாசிப்பேன் ப்ரைவேட்டாக, இல்லாட்டி வேறு மாணவர்களுக்கு கற்றுக்கொள்ளலாம், சொல்லிக் கொடுக்கலாம்.
சரி, அப்ப நீங்களும் ஒரு ஆசிரியராக மாறுகிற எண்ணம் இருக்கிறது.
யா.
ஆஹா, சரி. நிச்சயமாங்க நிச்சயமாங்க. முழுநேர தொழிலாக கலை வருவதற்கு காலங்கள் எடுக்கும், முடியாதென்றல்ல ஐரோப்பாவிலும்.
ஆமாம்.
ஆனால் அதுக்குள் உங்கள் தொழில்துறையோடு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போக வேண்டும். மேலும் இருக்கிற நேரங்களில் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது சிறப்பாக இருக்கும்.
ஆமாம்.
வாழ்த்துக்கள். நிச்சயமாக நீங்களும் ஒரு ஆசிரியர் வருவரை உங்களுடைய ஆசிரியர் அவரும் ஒரு இளையவர் தான். நிச்சயமாக அவர் அனுமதிப்பார் என்று நினைக்கிறேன்.
ஆமாம்.
அப்படித்தானே? அவருடைய ஆசீர்வாதம் இருக்குமா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக. சந்தோஷம். அப்படியாக வருகிற போது சமூகம் நாங்களும் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவோம். மிருதங்கத்தோடு வேறு என்ன பயின்றிருக்கிறீங்க கலைகள்?
மிருதங்கத்தோடு வயலின் பயின்றிருக்கிறேன் சிறு ஒரு வருடம்.
ஆ ஆ அடிப்படை படிச்சிருக்கிறீங்க நினைக்கிறேன்.
அது இப்ப அடிப்படை மிருதங்கம் அரங்கேற்றம் பிறகு சில உள்ள தொடர்வேன் வயலின்.
ஆ ஆ தொடர்ந்து மிருதங்கத்தையே நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. சிறப்பு. இப்போ நான் அனுமானிக்கிறேன், அதாவது ஊகிக்கிறேன், இந்த வாரம் எல்லாம் உங்களுக்கு வேறும் உங்களுடைய அனுஷன் ஆசிரியரோடு சேர்ந்து வேறும் சிலரிடம் ஒர்க் ஷாப்ஸ், பயிற்சி பட்டறைகள் செய்து அனுபவம் எடுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். அது பற்றி ஏதாவது ஒரு இரண்டு வார்த்தைகள் சொல்லுவீங்களா?
ஆமாம்.
யார் யார் உங்களோட இப்போ இணைஞ்சிருக்கணும்?
நாளைக்கு ஒரு மிருதங்க ஒர்க் ஷாப் இருக்கு. டாக்டர் ராமகிருஷ்ண நீலாமணியோட. அவர் இந்தியாவில் இருந்து வந்திருக்கிறார்.
ஓ, சரி.
அவர் அவர் ஒரு மிருதங்க வித்துவான்.
ஓம்.
நிறைய நிறைய மேடைகளில் வாசித்திருக்கிறார். அவர் நாளைக்கு எம்மோடு மிருதங்கம் எப்படி வாசிக்கிறது பற்றி அவற்றோட ஐடியா எல்லாம் சொல்லித்தருவார்.
ஆ ஆ அது வந்து ஒரு ஒரு ஃபைன் டெக்னிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது உங்களுடைய அரங்கேற்றத்துக்கும் உதவும், எதிர்காலத்துக்கும் நிச்சயமாக உதவும் இல்லையா?
ஆமாம்.
நிச்சயமாக. நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இப்போ இந்த அரங்கேற்றம் தொடர்பில் தான் உங்களை சந்திக்கிறேன். நானும் உங்களுடைய அரங்கேற்றத்தில் கலந்து கொள்ளப் போவதில் எனக்கும் மகிழ்ச்சி தான். குறிப்பாக லண்டன் தமிழ் வானொலி அந்த நேரம் இப்போது நாங்கள் பாமுகமாக விரிந்திருக்கிறோம். எங்களுடைய உறவுகள் சார்பாகவும் அந்த மகிழ்ச்சியை நிச்சயமாக உங்களுடைய அந்த அரங்க பிரவேசம் நடக்கிற போது வந்து மகிழ்ந்து வாழ்த்துவதற்கு ஆவலாக இருக்கிறோம். இப்போது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் என்ன சொல்லுவீங்க? ஒரு வாரம் இருக்கிறது அரங்கேற்றம், இவ்வளவு தூரம் கொண்டு வந்த பெற்றோருக்கு இப்போ என்ன சொல்வதற்கு உங்களுக்கு வார்த்தைகள் வரும்?
என்னை இங்கு வரை ஊக்கப்படுத்துவதற்கு நன்றி. இன்னும் மேலும் ஊக்கப்படுத்துவாங்க. ஆனா இதுவரை ஹெல்ப் பண்ணினதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவேன்.
கண்டிப்பாக உங்களுடைய ஆசையை அவர்கள் இடைமறிக்கவில்லை என்ன, அதுக்கு அவர்கள் ஒத்திசைவாக இருந்தார்கள். நீங்கள் சொன்னதை போல தொடர்ந்து ஒத்துழைப்பார்கள் என்று நினைக்கிறேன். உங்களுடைய குரு ஆசிரியர் பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
எனது ஆசிரியர் அனுஷா மாஸ்டர் எனக்கு சின்ன வயதிலிருந்தே தெரியும். எனக்கு அப்போ 10 வயது, 10 இல்லாட்டி 12 வயது.
அவரிடம் படிக்க முதலே தெரியும் அவரை, நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. ஆஹா, சரி.
முதலே இல்லை,
படிக்கும்போது. ஆம்,
படிக்கும்போது ரொம்ப காமா இருப்பார், நல்லா சொல்லி தருவார், மெதுவாக. எனக்கு மாஸ்டரை பிடிக்கும்.
சரி,
அவருடைய பிஹேவியர், அவருடைய பர்சனாலிட்டி, இன்னும் மிருதங்க கலையை எல்லாருக்கும் சொல்லித்தரணும் என்ற ஒரு ஊக்கம் இருக்கு.
இருக்கிறது.
இங்கே யூரோப் இல்லாட்டி வெஸ்டர்ன் கண்ட்ரியில் அழிந்து போகக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோடு மிருதங்க கலையை இங்கே சொல்லித் தருவார்.
அது முக்கியம். அவர் ஐரோப்பாவில் Germany யில் பிறந்து வளர்ந்தவர் இல்லையா? அவர் ஒரு இன்னும் ஒரு ஜெனரேஷன். அவர் உங்களுக்கு அடுத்த சந்ததியாக உங்களை ஊக்குவிக்கிறார். மற்றது நீங்கள் சொன்ன வார்த்தை அற்புதம்.
ஆமாம்.
அதாவது அனுஷன் மாஸ்டரும் இந்த கலை ஐரோப்பாவிலும் அழிந்துவிடக்கூடாது என்கிறதுல ஆர்வமாக இருக்கிறார். அவர் உங்களை பற்றி என்ன சொல்வார்? இப்போ அனுஷனை பற்றி நான் அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்வாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க? <laughs>
நான் ஊக்கமாக தான் படிப்பேன்.
சரி, அதை அவர் சர்டிஃபை பண்ணுவார் இல்லையா? அவர் உங்களை அத்தாட்சிப்படுத்துவார்.
ஓ ஓ
ஓகே, சரி.
இவ்வளோ வருஷம் நானும் மிருதங்க கலையை விடாமல் படித்ததுக்கு ஒரு ஊக்கத்தோடு இருக்கிறேன் என்று.
அது ஒரு ஆசிரியருக்கு கிடைத்த ஒரு வரம் தான் இல்லையா?
இன்னும்
உங்களை போல விருப்பப்பட்டு ஊக்கப்பட்டு படிக்கிற போது அவர்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அனுஷன் மாஸ்டருடைய கலை பள்ளியினுடைய பேர் என்ன? அதை இந்த வேளை ஞாபகப்படுத்துங்க.
கலைப்பள்ளியின் பேர் டெக்ஃபா, TCFA, TCFA.
திருப்பி சொல்லுங்க. என்ன அப்ரிவேஷன், விரிவாக்கம்?
அது பார்க்கணும்.
சரி, ஓகே, பரவாயில்ல. TEFA அப்படின்றீங்களா?
TCFA,
TTFA. ஆம், மிகச்சிறப்பு.
TC C
சில இடம் ஒருக்கா திருப்பி சொல்லுங்க.
T T C சின்னமாக்கு வர C.
TCFA. ஓஹோ, சரி. ஆனால் அவர்கள் எஸ்என்ல பேஸ் பண்ணினாலும் ஜெர்மன் அடங்கலாக அவருடைய பயிற்சிகள் இருக்கிறது இல்லையா? மற்றது அவரும் ஒரு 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 பர்ஃபார்மர் என்று நினைக்கிறேன். நிறைய மேடைகள் அவர் வாசித்திருக்கிறார்.
ஆமாம், நிறைய மேடைகளில் மிருதங்கம் வாசிப்பார், தபிலா வாசிப்பார்.
நான் பார்த்திருக்கிறேன் நிச்சயமாக அந்த இளையவரை. என் பார்வையில் இளையவர் ஆனாலும் கூட கலையில் அவர் வளர்ந்திருக்கிறார். அந்த இளம் வித்வானையும் நிச்சயமாக இந்த வேளையில் அனுஷனையும் நாங்கள் பாராட்டுகிறோம். தன்னுடைய மாணவனை அவர் அரங்கம் காணுவதற்கு இணைத்து வருவதற்கு. நிறைவாக உங்களுடைய தங்கையும் உங்களோடு கலை படிக்கிறார். அவரை பற்றியும் ஓரிரு வார்த்தைகள் சொல்லி நாங்கள் முடிவுக்கு வருவோம்.
எனது தங்கையின் பேர் மதுவந்தி.
ஓ,
மதுவந்தியும் முற்காலத்தில் ஃபாத்திவில் சனிக்கிழமை காலையில் கதைச்சிருக்கிறார்.
இணைந்திருக்கிறார். ஆம்.
ஆமாம். இசை அது வந்து வீணை படிக்கிறார்.
ஆ
முற்காலத்தில் அனுஷான் தங்கச்சியிடம் ஜேசன் சிட்டியில் தான் வீணை படித்து கொண்டிருந்தார். இப்போ தூர பிரச்சனையால ஆன்லைனா லண்டன்ல இருந்து ஒரு டீச்சரிடம் வீணை கற்றி கொண்டிருக்கிறார்.
ஆஹா.
அரங்கேற்றத்தில் இருந்து 2 உருப்படி அவாவும் வாசிப்பார்.
ஓ, அரங்கேற்ற மேடையில் அவரும் இருக்க போகிறார். சில வேளை தனியான அரங்கேற்றமும் கூட அவருக்கு நடக்கலாம் என்று எதிர்பார்க்கலாமா? நிச்சயமா.
சில பேர்.
சரி, வாழ்த்துக்கள். மதுவந்திக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து ஜனகன் ஓம் லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் என்று ஆரம்பித்த போதும் தொடர்ந்த போது நீங்கள் இணைந்திருக்கிறீங்களா இல்லையா? அநேகமாக சனிக்கிழமை திறமை தென்றல், ஓடி விளையாடு பாப்பா, ஓவிபிக்களில் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
சிறப்பு. எங்களுடைய பிள்ளையாக நீங்கள் இந்த வளர்ச்சிக்கு வந்திருப்பதும் இவ்வளவு முயற்சி காண்பதும் மற்றது ஆர்வமாக இருப்பதும் வலுக்கட்டாயப்படுத்தாமலே நீங்கள் ஆர்வமாக இந்த துறைகளுக்குள் வருவதும் மிகுந்த சந்தோஷம். நிறைவாக உங்களுடைய அரங்கேற்றத்துக்கு பற்றி ஏனைய உறவுகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? கூப்பிடுவீங்களா, அழைப்பு விடுவீங்களா, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய வார்த்தையோடு?
நிச்சயமாக அரங்கேற்றத்துக்கு உங்களை அழைக்கின்றேன். நீங்க எல்லாரும் வாங்கும், சந்தோஷப்படுங்க, நிகழ்ச்சியை என்ஜாய் பண்ணுங்க.
சரி, சந்தோஷம்.
ஒரு கச்சேரி மாதிரி இருக்கும்.
ஜனகனின் இந்த அழைப்பை ஏற்று வரக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் அந்த மண்டப விவரத்தையும் சுருக்கமாக சொல்லிவிடுங்க. பூப்பட்டாளில்
வூப்பர்டாலில் ஸ்ரீ நவதுர்கா கோவிலில் நடக்கும்.
ஓ
ஹூனஃபெல்ட்ஸ்ட்ராச 63, வூப்பர்டால்.
ஸ்ரீ நவதுர்கா அம்மன் ஆலய மண்டபத்தில் தான் இது. அப்போ எல்லோருக்கும் அது ஆலயம் தெரிந்திருக்கும்.
ஆமாம்.
அவை நல்லது. சிறப்பாக ஜனகன் உங்களுடைய முயற்சி, பெற்றோருடைய ஊக்கம், ஆசிரியருடைய பயிற்சியும் உழைப்பும் அவருடைய ஆசீர்வாதமும் இன்னும் பெரியோருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த சனிக்கிழமை 27ஆம் தேதி ஏப்ரல் 2024 அழகாக உங்களுடைய அரங்கம் சிறப்போடு இந்த உலக பிரவேசமாக அமைய வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். அரங்கேற்றத்துக்கு பிற்பாடும் சமயம் இருந்தால் எப்படி அந்த அரங்கேற்ற அனுபவம் பற்றி பேசுவோம் ஒரு நாளைக்கு.
நன்றி.
ஓகே, நேரம் இருந்தா பேசுவோம்.
சரி சரி, மிக்க நன்றி ஜனகன். சந்தித்ததில் சந்தோஷம்.
நன்றி.
நேரில் காண்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஜனகன் மதனமோகன் Germany யிலிருந்து 2024 ஏப்ரல் 27 அரங்கேற்றம் காணப்போகிறார். அவருடைய ஒரு சிறப்பு நேர்காணலோடு நாம் இன்றைய நிகழ்ச்சியை இணைத்திருந்தோம். சிறப்போடு கூட வாழ்த்துக்களை அவருக்கும் அன்பாக தெரிவித்துக் கொண்டு இந்த சின்ன குறுகிய நேர நேர்காணலை ஜனகனுடைய அழைப்பாகவும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து கொள்வோம். இணைந்திருந்த உங்கள் எல்லோருக்கும் உற்சாகமான வாழ்த்துக்களோடு வணக்கம்.